நீ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான கொத்தமல்லி சாதம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசி இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு கொத்தமல்லி இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது மஞ்சப்பொடி இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து பச்சை மிளகா சேர்த்துங்க. நான் 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய கட்டு கொத்தமல்லி இதில் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி இதை விழுதாக இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் நான் சேர்த்துருக்கேன். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை அதில் சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் நான் கடலைப்பருப்பு அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன